ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் திருப்பயணிகளாக இங்கே வந்திருக்கின்ற நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, என்னுடன் உழைப்பாளர்களான பாசமான அருள் பணியாளர்களே, ஆரோக்கிய தாயின் அன்பு பக்தர்களே, இந்த திருத்தலத்துக்கு வரும்போதெல்லாம் நமக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆரோக்கிய தாய் நம்மை பார்த்து, அஞ்சாதே, நீ அனாதை இல்லை, நான் உனக்கு தாய், இங்கிருந்து சென்று உன் கடமையை நிறைவேற்று, மகிழ்ச்சியோடு இரு என்று சொல்வது போல நான் உணர்கிறேன், நீங்களும் உணர்வீர்கள் என்று இந்த நேரத்திலே நம்புகிறேன். அருமையான இன்றைய முதல் வாசகம், முதல் அடிமைத்தனம் எகிப்து நாட்டிலே ஆண்டவர் அவர்களுக்கு விடுதலை தந்தார். பாறையிலிருந்து தண்ணீர், வானத்திலிருந்து மன்னா, இறைச்சி வேண்டும் என்னும்போது அவர்களுக்கென்று காடைகள், எத்தனையோ வெற்றிகள், ஆண்டவருடைய திருவுளத்தை வெளிப்படுத்துகின்ற சட்டங்கள். காலப்போக்கில் வாக்களிக்கப்பட்ட நாட்டை அடைந்த பிறகு எங்களுக்கு அரசர் வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் விருப்பத்துக்கு இணைந்து அரசர்களை தந்தார். முதல் அரசன் ஒழுங்காக செயல்படவில்லை. தொடர்ந்து தாவீது ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் சாலமோனை பணித்தார். தாவீது கேட்டபோது ஒத்துக்கொள்ளவில்லை. அருமையான ஆலயம், ஆண்டவரே உம் முற்றத்திலே இருப்பது எத்துணை நன்று என்று புகழ்ச்சி. காலப்போக்கில் அந்த ஆலயம் இடிந்து தரைமட்டமாக்கப்பட்டது.
பாபிலோனுக்கு அடிமைகளாகின்றார்கள். ஆண்டவர் பல்வேறு நிலைகளிலே செயல்படுகிறார். மீண்டுமாக அந்நியர்களை வைத்துக் கூட ஆசீர்வாதங்களை பொழிகின்றார். மீண்டுமாக ஆலயம் கட்ட அவர்களுக்கு வாய்ப்பு தருகின்றார். அந்த சூழ்நிலையில்தான் ஆகாய் இறைவாக்கினர் வழியாக இன்றைக்கு வாசிக்கப்பட்ட செய்தியை பாருங்கள். நம் எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற செய்தி, இறைவாக்கினர் கூறுகிறார், செருபாபேலிடம் கூறுகிறார், யோசுவாவிடம் கூறுகிறார், மக்கள் எல்லாரிடமும் கூறுகின்றார். இந்த கோவிலின் முன்னைய மாட்சியை கண்டவர் எவராகிலும் உங்களிடையே இன்னும் இருக்கின்றனரா? இப்போது அது உங்களுக்கு எக்கோலத்தில் தோன்றுகிறது? உங்கள் பார்வையில் ஒன்றும் இல்லாதது போல தோன்றுகிறது அல்லவா? ஆயினும் செருபாபேலே, யோசுவாவே, மக்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உறுதியோடு இருங்கள். Be firm. Velankanni ஆரோக்கிய அன்னையின் திருத்தலத்திலே கூடி வந்திருக்கிற என்னுடைய பாசமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு சொல்லுகிறார், ஏதோ கடந்த கால மாட்சிமையெல்லாம் போய்விட்டது என்று கவலைப்படுகிறீர்களா? குடும்பம் நாசமாய் போய்விட்டது என்று நினைக்கிறீர்களா? இன்னும் மாட்சிமை வரவில்லை என்று நினைக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உறுதியோடு இருங்கள். நாட்டில் உள்ள அனைத்து மக்களே, ஊக்கம் கொள்ளுங்கள், பணியை தொடருங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். என் பாசமான சேலம் மறை மாவட்ட அருள்பணியாளர்களே, பணியை தொடருங்கள், ஊக்கம் கொள்ளுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். அன்றைக்கு எகிப்திலிருந்து உங்களை விடுவித்த போது என் ஆவி உங்களில் தங்கும் என்று சொன்னேனே, அதே ஆவி உங்களில் தங்குகிறார், நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்கள், கடைசியாக இந்த இடத்தில் நான் உங்களுக்கு நலம் நல்குவேன். சேலம் மறை மாவட்டத்தில் இங்கே கூடியிருக்கிற உங்கள் வீட்டில் ஆண்டவர் நலமளிக்க போகிறாரா? வல்லமையை செய்ய போகிறாரா? அற்புதங்கள் நிகழ்த்த போகிறாரா? எவ்வளவு ஆறுதலாக இருக்கிறது. நம்முடைய கோவில் ஒரு பக்கம், நம்முடைய உடல் பவுலடியார் சொல்வது போல, இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருடைய வீடு கோயில், சேலம் மறை மாவட்டம் கோயில். இந்த கோயில் மாட்சிமையோடு காணப்பட போகிறதா ஆண்டவர் சொல்லுகிறார் இன்றைக்கு நமக்கு.
என் ஆவி தங்குவார். ஊக்கம் கொள்ளுங்கள், உறுதியோடு இருங்கள், பணியை தொடருங்கள். பிரியமானவர்களே, இந்த உற்சாகமூட்டும் வார்த்தைகளால் இத்திருத்தலத்திலிருந்து புறப்பட உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு ஆண்டவர் அழைப்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, இந்த நற்செய்தி பகுதிக்கு வருகிறோம். பாருங்கள், முந்தைய பகுதியில் ஏரோது ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்ள புதுமைகள் செய்வார் என்றெல்லாம் பார்த்தானாம். இன்றைக்கு ஆண்டவரே தாம் எப்படிப்பட்டவர் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார் போல இருக்கிறது. மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? அவர்கள் சொல்லுகிறார்கள், சிலர் எலியா என்கிறார்கள். பாருங்கள், ஆண்டவரை நல்லவராகத்தான் பார்த்தார். எலியா பஞ்சம் வரும் என்று அறிவித்தவர், பாவாலின் இறைவாக்குனர்கள் போலி என்று முகமூடியை கிழித்தெறிந்தவர், இறை பராமரிப்பையே நம்பி கெரித்தோடையில் வாழ்ந்தவர், விதவையிடமிருந்து உணவு பெற்றுக் கொண்டவர், நீதிக்காக போராடியவர். நாபோத்தின் திராட்சை தோட்டம் அபகரிக்கப்பட்ட போது ஆண்டவரே என் உயிரை எடுத்துக் கொள்ளும் என்ற போது ஆண்டவர் அவரை தட்டி எழுப்பினார். ஓரேப் மலைக்கு போக ஆண்டவரை மென்மையான காற்றிலே கண்டவர் மீண்டுமாக போகச் சொன்னார் அந்த இறைவாக்குனரை. போ, இவர்களுக்கு அபிஷேகம் செய், போ, உன் பணியை செய். ஒரு விதத்துல அந்த எலியா மக்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கிறார். ஆண்டவரில் அவரை பார்த்தார்கள் போல இருக்கிறது. பிரியமான அருள் பணியாளர்களே, மனமொடிந்து விட வேண்டாம். ஓரேப் மலையிலே எலியா ஆண்டவரை கண்டாரே, ஆண்டவரை இந்த ஐந்து நாட்களிலே நாம் கண்டோம். போ, அபிஷேகம் செய், உன் மக்களை அபிஷேகம் செய், உன் மக்களுக்கு வாழ்வு கொடு, அவர்களுக்காக உன்னையே கரைத்துக் கொள். ஆண்டவர் அனுப்புவதாக உணரலாமே அந்த எலியா. இன்னும் சில பேர் சொன்னாங்களாம், அது மத்தேயு நற்செய்தியில இருக்கு, இன்றைக்கு வாசிக்கப்பட்ட லூக்காவில் இல்ல, எரேமியா, நீ போகிற இடத்துக்கு போ, பேச சொல்வதை பேசு, செய்ய சொல்வதை செய்.
நான் உன் வாயில் இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே. திருமணமே செய்து கொள்ளாமல் ஆண்டவருடைய வார்த்தையை பேசி அதற்காக துன்புற்று ஆண்டவரோடு ஒன்றாக இணைந்திருந்தாரே. ஆண்டவர் இயேசுவை இவர் எரேமியாதான் என்று சொல்லச் செய்தார். நம் எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய உந்துதல் பாருங்க. இன்னும் சில பேர் சொன்னாங்களா, திருமுழுக்கு யோவான் என்று சொன்னார்களாம். பாருங்கள், மனமாற்றத்துக்கு அழைத்தாரே ஆண்டவர், அழைத்தார். இவரும் மனமாற்றத்துக்கு அழைக்கத்தானே வந்திருக்கிறார். நம்முடைய பணியும் இதுதானே பிரியமானவர்களே, மனமாற்றத்திற்கு அழைக்கத்தானே. விரியன் பாம்பு குட்டிகளே என்று கூட சொன்னாரே. மக்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொன்னாரே. பொறாமைப்படாமல் இருந்தாரே, தாட்சியோடு நடந்து கொண்டாரே. ஸ்பேட் எ ஸ்பேட், அஞ்சாமல் அரசன் தவறு செய்தாலும் கண்டித்தாரே. ரத்தம் சிந்தி ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்தாரே. அவரை ஒத்திருக்கிறார் இயேசு என்று சொன்னார்களே. அந்த இயேசுவை ஒத்திருக்கத்தானே நம்முடைய தியானம். எலியாவை போல, எரேமியாவை போல, திருமுழுக்கு யோவானை போல நாம் எல்லாரும் இருக்கத்தானே ஆண்டவர் அவர்களை நினைவுபடுத்தினார். நீ யார் என்று கேட்கிறார். சரி, நீங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள். உடனே மெஸ்ஸியா என்று பேதுரு அறிக்கையிடுகிறார். பாருங்கள், மெஸ்ஸியா. இன்றைக்கு ஆண்டவரை நமக்கு தெரியுமா? பின்னாளில் ஆண்டவர் உயிர்த்த பிறகு நீ யார் என்று தெரியுமா, நான் யார் என்று தெரியுமா என்று மட்டும் கேட்கவில்லை, என்னை அன்பும் செய்கிறாயா? ஆமாண்டவரே, அன்பு செய்கிறேன் என்று மூன்று முறை பேதுரு, அதே பேதுரு அறிக்கையிட்ட போது, உன் மரணத்தால் என்னை மாட்சிப்படுத்த வேண்டும், ஒவ்வொரு நாளும் துன்புற வேண்டும், ஒவ்வொரு நாளும் என்னை சுமந்து செல்ல வேண்டும், நீ கைகளை விரித்து கொடுப்பாய், வேறொருவன் உன்னை கட்டி இழுத்துச் செல்வான். இதுதானே நம்முடைய அழைப்பு, ஒவ்வொருவருடைய அழைப்பு. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார். இதை தொடர்ந்து இன்னும் இரண்டு வசனங்கள் இன்றைக்கு வாசிக்கப்படவில்லை. உடனேதான் ஆண்டவர் சொன்னார், என்னை பின்பற்ற விரும்பினார் ஒவ்வொரு நாளும் தம் சிலுவையை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும். முதலில் ஆண்டவர் யார் என்று தெரிந்து கொள்வது பாருங்கள்.
எல்லாரை விட அதிகமாக. பிறகு ஆண்டவர் அவருக்கு என்ன நேரும்? சிலுவை. பிறகு உயிர்ப்பு உண்மைதான், ஆனால் எனக்கு சிலுவை உண்டு என்று சரியான மெசியாவினுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளச் செய்வது. மூன்றாவது, இதுதான் என்னுடைய ஐடென்டிட்டி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் சிலுவையை சுமக்க வேண்டும். சிலுவையை சுமக்க வேண்டும். நம்முடைய மறையுரையாளர் சொன்னது போல ஆண்டவரை சுமந்து செல்ல வேண்டும். அவரை சுமந்து சென்றால்தான் நமக்கு மதிப்பு. அவருடைய மதிப்பீடுகளை தாங்க வேண்டும். எளிமையான கழுதையாக இருக்க வேண்டும். ஆண்டவரை சுமக்கின்ற கழுதையாக இருக்க வேண்டும். ஆண்டவரை எல்லாரும் அறிய செய்கின்ற கழுதையாக இருக்க வேண்டும். இப்படி வாழத்தானே நம்முடைய அழைப்பு. நம்முடைய அழைத்தலை புதுப்பிப்போம். ஆண்டவரே, எங்களோடு தொடர்ந்து தங்கும். ஆண்டவரே, எங்கள் குடும்பத்தை, எங்கள் மறை மாவட்டத்தை மாட்சிப்படுத்தும். ஆண்டவரே, எங்களை ஊக்கம் கொள்ளச் செய்யும். ஆண்டவரே, எங்களை உறுதிப்படுத்தும். ஆண்டவரே, நீர் யார் என்று இன்றைக்கு அறிக்கையிடுகிறோம். எங்கள் தலைவர், எங்கள் மீட்பர், எங்கள் வழிகாட்டி, எங்கள் ஒரே சொத்து, our only point of attention and concentration. ஆண்டவரே, உமக்கு என்ன நேரப் போகிறது என்று அன்றைக்கு அறிவித்தீரே, இன்றைக்கு புரிந்து கொள்கிறோம். உங்களுக்கும் அதுதான் நேர வேண்டும், என் பின்னே வாருங்கள் என்று கூப்பிடுகின்ற அழைப்பை இன்றைக்கு கேட்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் கடைசியாக நாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்டும், நாங்கள் யார் என்று எங்கள் மக்களுக்கு காட்டும். ஆண்டவரே, எங்களை பார்த்து, இவரை பார்த்தால் இயேசுவை போல இருக்கிறாரே, உண்மையாகவே இறைவாக்கினர் தானே, உண்மையாகவே கடவுளின் மனிதர் தானே என்று சொல்லும் விதத்திலே வாழ்ந்து எங்கள் அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை போல உம்மை மாட்சிப்படுத்த செய்யும் ஆண்டவரே என்று வேண்டுவோம். ஆமென்.